ஒன்டாரியோவில் வீடொன்றுக்குள் இளம் பெண்கள் செய்த செயல் அதிர்ச்சியில் அயல் மக்கள். கனடாவில் வீடொன்றுக்கு பேருந்துகளில் வரிசையாக வந்திறங்கிய இளம் பெண்களால் சர்ச்சை நிலை ஏற்பட்டுள்ளது. ஒன்டாரியோ மாகாணத்தில் உள்ள லண்டன் நகரில் அமைந்துள்ள வீடொன்றுக்கு கடந்த சனிக்கிழமை பேருந்துகள் வரிசையாக வந்துள்ளன. அந்த பேருந்துகளிலிருந்து இளம் பெண்கள் இறங்கி அந்த வீட்டுக்கு சென்றுள்ளனர். வாடகைக்கு விடப்பட்டுள்ள குறித்த வீட்டில் குறித்த பெண்கள் ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம் என சத்தமாக பாட்டி வைத்துள்ளனர். இதன் காரணமாக அயலில் உள்ள வீடுகளில் உள்ளவர்கள் பாதிக்கப்பட்டுள்ளதாக குற்றம் சாட்டியுள்ளனர். வார இறுதியில் கூட்டம் கூட்டமாக இளம் பெண்கள் வந்திறங்க அந்த தெரு முழுவதுமே பெண்களால் நிறைந்திருந்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அவர்கள் எழுப்பும் சத்தம் வீட்டு படுக்கை அறை வரை கேட்பதாகவும் இதனால் நிம்மதியாக உறங்க முடியாத நிலை ஏற்பட்டதாகவும் அயலவர்கள் குற்றம் சாட்டினர். இது குறித்து வீட்டின் உரிமையாளரிடம் மக்கள் முறையிட்டுள்ளனர். எனினும் தான் வீட்டை வாடகைக்கு விட்டுள்ளதாகவும் அங்கு இப்படி கூட்டம் கூட்டமாக பெண்கள் வருவார்கள் என்பது தனக்கு தெரியாது என்றும் குறிப்பிட்டுள்ளார். இது குறித்து செய்த முறைப்பாட்டுக்கு அமைய அதிகாரிகள் நடவடிக்கை எடுத்துள்ளனர்.